ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஆஃபர் பிரைசஸ் தாங்க. ஸோ ஆலியா கட் குர்த்தி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர்ல ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ்ல கொடுக்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க மூணு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணி எல்லாமே பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ். அதுவும் பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் கலெக்ஷன்ஸ்ல பாக்குறீங்க. ஸோ இந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு ஆலியா கட் குர்த்திஸ் சான்ஸே இல்லை. ஸோ இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. த்ரீ குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. சீக்கிரமா வாங்க, வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்ல உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பான டிசைன் தாங்க. ஜார்ஜெட்ல ஆர்கான்ஸால பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நெக் ஹை நெக் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கான்ஸா மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பிரிட்டியான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸோட ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன் டபுள் நைனுக்கு நம்ம ஷாப்ல சேல் பண்ணிட்டு இருந்த இந்த குர்த்தியோட ரேட்டு இப்போ பாத்தீங்கன்னா just five double nine rupees மட்டும்தாங்க. ஸோ இதுல இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நீங்க எனி த்ரீ ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனி த்ரீ ட்ரெஸ்ஸஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா சூப்பர்பான ஒரு ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட் குர்த்திஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ரொம்பவே ஸ்டைலிஷான யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா சில சைசஸ் தான் அவைலபிளா இருக்கும். ஸோ சைசஸ் நான் மென்ஷன் பண்ணல. ஸோ உங்களுக்கு என்ன சைசஸ் வேணுமோ எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல ஸோ என்ன சைஸ் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா லாங் அம்பர்லா அம்பர்லால ஆலியா கட் குர்த்திஸ் ரொம்பவே ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ரொம்ப சூப்பர்பான ஜார்ஜெட் மெட்டீரியல்லையுமே அவைலபிளா இருக்கு. ரொம்பவே எலிகண்டான பேட்டர்ன். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர்பான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆலியா கட் குர்த்திஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ஸோ இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டைலிஷான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஆலியா கட் குர்த்திஸ் இந்த ஆஃபர் சான்ஸே இல்லை, நீங்க வெளியிலுமே எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர்பான டிசைன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே பாருங்க. ஸோ எல்லாமே நல்ல ஸ்டைலிஷான குர்த்தி. ஸோ ஃபிளாருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே எலிகண்டான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எக்கச்சக்க கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, different different patterns and different colour காம்பினேஷன்ஸ்ல நாங்க கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்க கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ எலிகண்டான பேட்டர்ன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஸோ இதெல்லாமே பாருங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறதே பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ல தான் பாக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த டிசைனே பாருங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்லின் கிளாத்ல அவைலபிளா இருக்கு. சைசஸ் ஆகட்டும், லென்த் ஆகட்டும், இல்ல உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸ் ஆகட்டும், எல்லாமே நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே நாங்கள் சென்ட் சென்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட் குர்த்திஸ்ல கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. ஒரே டிசைன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ்மே இருக்கு. ஸோ அதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபர் தாங்க. ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே இருக்கு. ஸோ எல்லாமே பாருங்க, டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஆலியா கட்ல உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் தான். அது எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் நம்ம காமிக்கிறோம், ஒன்னு ரெண்டு கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ பிளாக் அண்ட் ரெட் கலர்லயுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா green colour combination, green with red colour காம்பினேஷன்ஸ்லயுமே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. அதுவும் ஆலியா கட் குர்த்தில அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்குமே. ஆலியா கட் பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. அது இவ்ளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ரொம்பவே எலிகண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டரி பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ ஒரே பேட்டர்ன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ்மே பார்க்கலாம், டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்லயுமே பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, ஜார்ஜெட் மெட்டீரியலையுமே அவைலபிளா இருக்கு. இந்த கிளாத்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியா இருக்கும். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் எம்ப்ராய்டரி பண்ணிருக்காங்க. எதுவுமே பிரிண்டட் கிடையாது, த்ரெட் எம்ப்ராய்டரி அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் வாஷிங் மிஷின் போடும்போதுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே ஆகாது. குவாலிட்டி பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். அது பிளாட் ஆஃபர்ல ரொம்பவே சூப்பர்பான பேட்டர்ன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல வேணும், பிளாக் கலர்ல இந்த மாதிரி ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் பாத்தீங்கன்னா பிளாக்கா இருக்கும். அதுல இங்க மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். ஆலியா கட் குர்த்தி. ஸோ ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு சான்ஸே இல்ல, ரொம்ப சூப்பர்பான டிசைன். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தாங்க. ஏன்னா இது எல்லாமே பாருங்க ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ், இது பாத்தீங்கன்னா ஆலியா கட்லயே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு we neck டிசைன்ஸ்லயுமே இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற டிசைன்.
நடுவில் இருக்கிறது
ஸோ ஆலியா கட்னாலே தெரியும் உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங் ஆன் ட்ரெண்டிங்ல இருக்கிற அதுவும் ஹை டிமாண்டட் கலெக்ஷன்ஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில அவைலபிளா இருக்கு. இப்போ எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.